வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கரோர குருநாதர் அருணா பெருமான் தடுதே சரம் சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமார வரிசைப்படி பாடலன் 605 கொடிய மறலி என துவங்கும் திருச்செங்கோடு தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டவர் திருவிடும் திருச்செங்கோட்டு உரை பெருமானின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சன். இந்த பாடல் திருச்செங்கோடு தலத்தில் நாம் காணக்கூடிய நிறைவு பாடல். முருகா, அடியேன் முன் எழுந்தருளி வர வேண்டும் என்று எம்பெருமானை எழுந்தருளி வரச் செய்கிற முருகன் வர பாடப்பெற்ற பாடல். எழுந்தருளி வர அவன் திருவுருளை நாடி பாடப்பெற்ற பாடல். தனன தனதன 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 தனன தனதன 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 தனன தனதன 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 தனதான என்ற அற்புதமான சந்த குறிப்பையுடைய பாடல். முதல்ல பாடலை ஒரு முறை பார்ப்போம். கொடிய மரளியும் அவனது கடகமும் மடிய ஒரு தினம் இருபதம் வழிபடு குதலை அடியவன் நினது அருள் கொடு பொறும் அமர்கான குறவர் மகள் புனர் புயகிரி சமூகமும் அருமுகமும் வெகு நயனமும் ரவி உமிழ் கொடியும் அகிலமும் வெளிப்பட இரு திசை இருநாளும் படியும் நெடியன ஏழு புணரியும் முது திகிரி திகிரியும் வருக என வரு தகு பௌரி வரும் ஒரு மரகத துரகத மிசையேறி பழைய அடியவருடன் இமையவர் கணம் இருபுடையும் மிகு தமிழ்கொடு மறைகொடு பரவ வரும் மதில் அருணையில் ஒரு விசை வரவேணும். ஜடில்தர விடதர பணிதர தர பரசுதர சசிதர சுசிதர வித தமருகம் மிருகதர வணிதர சிரதர பார தரணிதர தரணி பார தரணி தரணு தனுதர வெகுமுக குல தடினதர சிவசுத குணதர பணி சைல விதரண தரு புற சசிதரு மயில்வாழ்வே மயில்வாழ்வே. நெடிய உடல் உரு இருள் எழ நிலவெழ எயிறு சுழல் விழி தழல் எழ எழுகிரி நெறிய அதிர்குரல் புகையழ இடியழ நெடுவானும் நிலனும் வெறுவர வரு நிசிசர தளம் நிகில சகலமும் மடிய ஓர் படைத்தோடு நிருப குருபர சுரபதி பரவிய பெருமாளே. முதலடி கொடிய மரளியும் அவனது கடகமும் மடிய ஒரு தினம் இரு பதம் வழிபடு குதலை அடியவன் நினது அருள் கொடு பொறும் அமர்கான. குதலை அடியவன்னா அடியார்களுள் தான் ஒரு குழந்தை, சின்ன சிறியவன் என்றபடி சொல்றார். என்ன சொல்றாரு? அதாவது கொடியவனான யமனும் அவனுடன் வந்த கடகமும், கடகம்னா படை சேனை, படையும் சேனையும் இறந்து போகும்படி ஒரு நாள் உனது இரண்டு திருவடிகளையும் வழிபட்டு நிற்கும் இந்த மழலை சொல் பேசும் அடியவன், அதாவது குழந்தை அடியானாகி நான் உன்னுடைய திருவருளையே துணையாக கொண்டு சண்டையிடும் போரினை பார்ப்பதற்கு குறவர் மகள் புனர் புய கிரி சமூகமும் அருமுகமும் வெகு நயனமும் ரவி உமிழ் கொடியும் அகிலமும் வெளிப்பட இரு திசை இருநாளும் குறவர் மகளாம் வள்ளி அணையும் புயமலை சமூகமும், அதாவது பன்னிரு புயத்திரளும் ஆறு திருமுகங்களும் பலவான, அதாவது 12 கண்களும் இரவி சூரியனை உமிழ் கூவி வெளிப்படுத்தும் வரவழைக்கும் கொடியாகிய கோழியும் ஆக எல்லாம் பிரத்யட்சமாக 10 திசைகளையும் அல்லது பெரிய திசைகளாம் 8 திசைகளையும் படியும் நெடியன ஏழு புணரியும் முது திகிரி திகிரியும் வருக என வரு தகு பௌரி வரும் ஒரு மரகத துரகத மிசையேறி பூமியையும் பெரிதாய் உள்ள ஏழு கடல்களையும் பழைய சக்கரவாளகிரியையும் வலம் வர வேண்டுமென்றாலும் வலம் வரத்தக்கதாய் வலம் வந்த ஒப்பற்ற பச்சை குதிரையான மயிலின் மீது ஏறி பழைய அடியவர் உடன் இமையவர் கணம் இருபுடையும் மிகு தமிழ்கொடு மறைகொடு பரவ வரு மதில் அருணையில் ஒரு விசை வரவேணும். பழைய அடியார் கூட்டம் தேவர் கூட்டம் ஆகிய இரு கூட்டமும் இரண்டு பக்கத்திலும் வர மிக்கு எழுந்த ஓசையுடன் தமிழ் கொண்டும் மறை கொண்டும் போற்ற அடியார் தமிழ் கொடு போற்ற இமையவர் மறை அதாவது வேதம் கூறி போற்ற அன்று அடியேனை ஆட்கொள்ள அருணையில் வந்தது போல ஒரு முறை வந்தருள வேண்டும். யமனோடு அடியேன் செய்யும் போரினை காண பெருமாளே நீ வரவேணும்னு கேட்கிறார். அடுத்தது ஜடில்தர விடதர பணிதர தர பரசுதர சுசிதர சசிதர சுசிதர வித தமருகம் மிருகதர வணிதர சிரதர பார தரணி தர தனு தர வெகுமுக குல தடினிதர சிவசுத குணதர பனி சைல விதரண தருபுர சசி தரு மயில் வாழ்வே. ஜடாபாரத்தை தரித்தவரும் நஞ்சை உண்டு கண்டத்தில் தரித்தவரும் பாம்பை தரித்தவரும் மேலான மழு ஆயுதத்தை தரித்தவரும் சந்திரனை தரித்தவரும் பரிசுத்தத்தை உடைய பெருமாளும் விதம் விதமாக ஒலிக்கும் டமருகத்தையும் அதாவது உடுக்கையும் மிருகம் மானையும் தரித்தவரும் பனி வன்னி அக்னியை கரத்தில் தரித்தவரும் சிரமாலைகளை தரித்தவரும் பாரமான பூமியை தாங்குவதான மேருமலையாகிய வில்லை தரித்தவரும் பலமுகமாக பறந்து ஓடும் விசேஷ நதியாகிய கங்கை தரித்தவருமான சிவபெருமானுடைய சுதனே குமரனே நற்குணம் வாய்ந்தவனே பாம்பு மலையாம் திருச்செங்கோட்டில் வீற்றிருக்கும் கொடையாளியே அல்லது தயாநிதியே கற்பக விருட்சமுள்ள நகரமாகிய அமராவதியில் பொன்னுலகில் உள்ள இந்திரன் மனைவி சசி இந்திராணி வளர்த்த மயிலன்ன தேவசேனைக்கு நாயகனே. அடுத்தது நெடிய உடல் உரு இருளெல நிலவெழ எயிறு சுழல் விழி தழல் எழ எழுகிரி நெறிய அதிர்குரல் புகையெழ இடியெழ நெடுவானும் நிலனும் வெறுவர வரு நிசிசரர் தளம் நிகில சகலமும் மடிய ஓர் படையத்தோடு நிருப ஒருபர சுரபதி மருவிய பெருமாளே. பெரிய உடலும் அதாவது உருவம் இருள் போல எழுந்து இருண்டதும் இருண்ட உருவம் நிலவு போல வெண்ணிற ஒளியை வீசும் பற்களும் சுழல்கின்ற கண்களில் நெருப்பு எழ ஏழு மலைகளும் நெறிபட அதிர்ச்சி செய்யும் குரலினின்றும் புகை தோன்றவும் இடிபோல ஒளி பிறக்கவும் பெரிய விண்ணுலகும் மண்ணுலகும் அச்சம் கொள்ள வந்த அசுரர்களின் சேனை எல்லாமும் ஒன்று பாக்கியில்லாமல் இறந்தொழிய ஒப்பற்ற படை அதாவது வேலை பிரயோகித்த அரசே குருமூர்த்தியே தேவர் தலைவனாம் இந்திரன் போற்றிய பெருமாளே மரளி மடிய பொறும் அமர் காண வரவேணும்.
நெடுவானும் நிலனும் வெறுவர வரு நிசீஸ்வரர் தளம் நிகில சகலமும் மடிய ஒரு படைதோடு நிருபா குமரா குருபரா சுரபதி மரவிய பெருமாளேங்கிறார். என்ன ஒரு அற்புதமான பாடல்! எப்படி ஒரு வார்த்தை கட்டுகளை வச்சு குருநாதர் அமைச்சிருக்கார் அப்படின்னு நம்ம உணர்ந்து கொள்ள முடியுது இந்த பாட்டை பார்க்கும்போது. பனி சைலங்கிறார். பனி சைலன்னா நாகமலையில் இருப்போனே. அடுத்தது ரவி உமிழ் அப்படிங்கிற ரெண்டாவது அடியில் ரவி உமிழ் கொடினா கோழி கொடி, இருள் மட்க புகழ் கொடி, ரவி உமிழ் துவசம்பர். வேற திருப்புகழ் தான். ரவி உமிழ் கொடினா சூரியனை கக்குகின்ற சேவல், அல்லை பொறா முழங்கு சொல் உக்கிர சேவல்னார் வேற திருப்புகழ். திகிரி திகிரினா சக்கரவாளகிரி. வரும் அதில் அப்படின்னா வந்தது போல, வரும் அதில் அருணையில் ஒரு விஷயம் வரணும், அதாவது வந்தது போல. அடுத்த ஒரு பாடபேதம் என்ன? பரவ வரும் அதில் அருணையில் ஒரு விசை வர வேண்டும்ங்கிறதுல பரவி வர மதில் அருணையில் ஒரு விசை வர வேண்டும் ஒரு பாடபேதம் இருக்கு. அதையும் அடியார் பெருமக்கள்லாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அதையும் தெரிவித்துவிட்டு இப்போ இந்த பாடலுக்கு விசேஷ குறிப்புகள் போகலாம். இந்த பாடலுடைய பிற்பகுதியில் தர அப்படிங்கிற வார்த்தை மட்டும் 13 முறை வந்துள்ளது. எழ என்பது 6 முறை வந்திருப்பது மிக மிக கவனிக்கத்தக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். கொடிய மரளியும் அமர்கானுங்கிறார். அதாவது உலகில் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறுபட்டு சண்டை போட்டுக்கிற இடத்துல உடனே பெருங்கூட்டம் கூடும், அது இயற்கை. சண்டையை பார்ப்பதில் யாருக்கும் விருப்பம் தானே. அதனால் அருணகிரி பெருமான் சொல்கிறாரு, யமனுக்கு எனக்கு நிகழப்போகிற ஒரு பெரிய போரை காண்பதற்கு அருணகிரி பெருமான் யாரை கூப்பிடுறாரு தெரியுமா? முருகக்கடவுளை அழைக்கிறார். எத்தனை அழகு வியப்பு! பை இன்விடேஷன் நீ வந்து பாரு, இதை நீ நல்லா ஊன்றி சிந்திச்சின்னா நமக்கு ஒரு சின்ன சிறு முறுவல் தோணும். என்ன அதாவது ஏன் அப்படி கூப்பிடுறார் முருகனை? சார், முருகன் வந்து என்றும் இளம்புறம், சின்ன குழந்தை. குழந்தைகள் தானே சண்டையை பார்க்கறதுல மிகுந்த விருப்பம். அதனால தான் ஏழாவது அடி என்ன சொன்னார், சிவசுதங்கிறார். சிவசுதனா சின்ன குழந்தை. கூற்றுவனோடு தான் செய்ய போகும் போரும் முருகனுடைய திருவருளையே துணையாக கொண்டு செய்வதாகவும் தற்போதமும் முனைப்பும் கொண்டு செய்யவில்லை என்று குறித்தல் போட்டு தான் நினது அருள் கொடுனார். ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு. இனி இந்த போரில் வெற்றியும் தோல்வியும் எவர்பால் நிகழுமோ அப்படின்னு பயப்பட வேண்டாம். நிச்சயமாக வெற்றி தனக்கே என்ற துணிவு விடும் பொருட்டு தான் மடியன்னார். கூற்றுவனுக்கு படைத்துணை அதிகமாகிடுச்சு, அதனால் எப்படி ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற பயத்தை சந்தேகத்தை விளக்கும் பொருட்டு அவனது கடகமும் மடியன்னார். அப்படி யாவரையும் அடக்கும் யமனை வெல்லும் ஆற்றலுடைய நான் செருக்கு ஒரு சிறிதும் இல்லைங்கிற விளக்குறதுக்காக என்ன சொன்னார்? இருபதம் வழிபடும் குதலை அடியவன்னார். அப்போ யமனை ஏன் கொல்ற நேரம் கேட்பாங்கல்ல, அதுக்கு வினா, அதுக்கு விடை கொடிய மரளிங்கிறார். அவன் கொடிய, அதனால கொல்றேன். யமனை வெல்றதுக்கு நீ என்ன பெரிய ஆளா அப்படின்னா, இல்லை இல்லை சிறுவன் தான், ஆனாலும் முருகன் அருள் பெற்றவன், அதனால குதலை என்ன ஒரு அற்புதமாக வச்சிருக்காரு பாரு. அடுத்தது, இந்த குழந்தை பருவத்திலேயே யமனை கொல்றதானா இன்னும் பால்ய பருவத்தில் எத்தனை ஆற்றல் மிகும் அப்படிங்கிற குறிப்பு நமக்கு வெளிப்படுது. இவற்றையெல்லாம் சிந்திச்சு பாருங்க. என்ன ஒரு சித்தம் தித்திக்கும், என்ன ஒரு அற்புதம். அருணகிரி பெருமானுக்கே வாய்த்த வித்தை. குறவர் மகள் புனர் புயகிரி, வள்ளியம்மையார் இச்சாசக்தி. அதனால குறவர் மகள் தழுவுகின்ற தோழ்னார். வெகு நயனம் அஷ்டாதச விலோச்சனம்னு கந்தபுராண திருவாக்கின்படி முருகக் கடவுளுக்கு 18 கண்கள். ரவி உமிழ் கொடிய சேவல் கூவிய பிறகு கதிரவன் உதிப்பான். அதனால ரவியை உமிழ்கின்ற சேவல்னார். ரவி உமிழ் துவச்சமும்னார் நெடிவிட திருப்போல. இரு திசை இரு நாளும் 8 திக்குடன் மேல் கீழாக 10 திசை. பழைய அடியவர் பரவ இறைவனாகிய முருகவேள் அருளுரு கொண்டு அருணகிரி பெருமானுக்கு தோன்றி காட்சி அளித்த போது ஒரு புறத்தே பழந்தொண்டர் செந்தமிழ் தீஞ்சுவை பாடல்களையும் மறுபுறம் வேத பாடல்களையும் பாடி துதித்து வந்தனர் அப்படிங்கிற குறிப்பை அன்பர்கள் உற்று நோக்கணும். முன்னே தமிழையும் பின்னே வடமொழியும் வைத்து பேசியிருக்கிறது பார்க்கணும். இறைவனுக்கு முன்னே வருவது தமிழ், பின்னே வருவதான் வடமொழி. திருமால் கோயிலில் இன்றும் இங்கனம் தான் நிகழ்வது கண்கூடு. பழமறைகள் முறையிட பைந்தமிழ் பின் சென்ற பச்சை பசுவு கொண்டலேங்கிறார் குமரகுருபர் சுவாமி. பழமையான வேதங்கள் முறையிடவும் பைந்தமிழின் பின்னால் சென்றவனேன்னு மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ குமரகுருபர அடிகள் திருமாலை பாடியிருப்பதை நம்ம கண்டு உணரணும். வருமதில் அருணையில் ஒரு விசை வர வேணும். வருமதில் வந்தது போல, முன்பே சொல்லிய வண்ணமாக முன் தனக்கு காட்சி இருந்தது போல கூற்றனோடு பொருது அவனை மடியச் செய்யும் வீரப்போரை காண்பதற்கு இன்னொரு தடவை இன்னொரு விசை வரவேணும்னு சுவாமிகள் வென்றார். வனிதர, வனித தரங்கிறது தான் கடைக்குறையாக வனிதரன் வந்தது. வன் தர, அதாவது நெருப்பை கையில் தாங்கியவரேன்னு அதுக்கு இன்னொரு பொருள் வனிதர. வனித தரங்கிறதுனால கடைக்குறை அப்படின்னு வச்சுக்கலாம். தரணிதர தனுதர, தரணிதரனா பூமியை தாங்குபவர், தனுதரனா மேருகிரி வில்லாக தரித்தவர். தரணிதர மலை, மேருமலையாகிய வில்லை தரித்தவரேன்னு இன்னொரு பொருள். சசி தருமயில் தெய்வயானை அம்மையாரை, இந்திரனுக்கும் இந்திராணிக்கும் புதல்விங்கிறது உபச்சாரம். அமுதவல்லி அம்மையார் தானே குழந்தையாகி இந்திரனிடம் செல்ல அவன் சூரனுக்கு அஞ்சி மேருகிரியில் ஒளிந்திருந்தான். அதனால ஐராவத்தின் தர அது மனோவதியில் வளர்த்ததுனால தேவசேனை அம்மையாருக்கு தெய்வயானைன்னு பேர். சசிதரு மயில் அப்படிங்கிறார். இப்போ இந்த அற்புதமான பாடல் என்ன கருத்துரை? சிவகுமாரரே, செங்கோடரே, தெய்வயானை கனவா, அசுர குலகாலா, அடியேன் அந்தகனுடன் பொறும் போரை காண தேவரீர் முன் வந்தது போல், அருணையில் முன் வந்தது போல் மற்றொரு முறை வரவேணும் அப்படின்னு சுவாமிகள் எம்பெருமான தான் யமனோடு செய்ய போகிற போரை பார்க்கறதுக்கு வரவழைக்கிறார். முருகன் வர வேண்டார். இந்த அற்புதமான பாடலை பழனியம்பதி உரை பெருமாளுக்கு திருவடியிலும் செங்கோட்டு வேலன் திருவிலும் சமர்ப்பித்து அவனவர்களுக்கு பாத்திரமும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சலம்.